10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த பொதுத் தேர்வில் மாணவர்கள் மிக கடுமையான முயற்சி செய்தால் மட்டுமே ஒரு முழுமையான ஒரு நல்ல மதிப்பெண் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஒவ்வொரு நிமிடமும் ஒரு மதிப்பெண் என்று உணர்ந்து மாணவர்கள் தன்னுடைய முழுமையான திறனை பயன்படுத்த வேண்டும். மாணவர் என்ற சொல்லுக்கு மாபெரும் தேர்வுகளை எழுதி மாபெரும் சாதனைகளை படைப்பவர்கள்தான் மாணவர்கள். ஒரு முறை பெறுவது வெற்றி அல்ல, வெற்றி மேல் வெற்றி பெறுவது உண்மையான வெற்றி. நீங்கள் கல்வி என்னும் ஓடத்தில் சென்றால் மதிப்பு என்னும் மாளிகையை அடையலாம். அதனால் கல்வி எனும் ஓடத்தில் செல்வோம், மதிப்பு எனும் மாளிகையை அடைவோம். இந்த பொதுத் தேர்வில் எல்லா மாணவர்களும் விழிப்புணர்வாக இருந்து நல்ல மதிப்பெண் பெறுவோம், வாழ்வில் வளம் பெறுவோம்.